இலங்கையினுள் ராடர் தளத்தை அமைக்க சீனா முன்வந்திருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டுள்ளன. இலங்கை கடற்பகுதியும் உள்ளடங்கிய பகுதியில் இந்திய கடற்படையின் மூலோபாய கண்காணிப்பினை கட்டுப்படுத்துவதை நோக்காக கொண்டு இது மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட ராடர் அமைப்பு பிராந்தியத்தில் புதுடில்லியின் மூலோபாய நடத்தையை கண்காணிக்கும் அதே வேளையில் இந்திய கடற்படையின் செயற்பாடுகளை கண்காணிப்பதில் கவனம் செலுத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பிலிருந்து தென்கிழக்கே சுமார் 155 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலங்கையின் தேவேந்திர முனையை அண்மித்த பகுதியில் இந்த திட்டம் நிறுவப்பட இருக்கிறது. தேவேந்திர முனையிலிருந்து தென்மேற்கே 1700 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டியாகோ கார்சியாவில் உள்ள இராணுவ தளத்தில் அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளை கண்காணிக்கும் திறன் உத்தேச ராடருக்கு இருப்பதாகவும் தொடர்புடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அறிக்கையின்படி ராடர் அமைப்பு சீனாவால் வெற்றிகரமாக நிறுவப்பட்டால் அது முன்மொழியப்பட்ட ராடர் வரம்புக்குள் உள்ள இந்திய இராணுவ மையங்களை மோசமாக பாதிக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கைக்கான சீன தூதுவர் கீசன் காங் மற்றும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு வாழ்த்து சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். சீனா மற்றும் இலங்கைக்கு இடையிலான பாரம்பரிய நட்பை வலுப்படுத்தல் மற்றும் பல்வேறு துறைசார் பரிமாற்றங்கள் குறித்து சந்திப்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் பயங்கரவாத செயற்பாடுகள், போருக்கு பின்னரான மறுசீரமைப்பு, COVID-19 தொற்றுக்கு நோய்க்கு எதிரான போராட்டம் போன்ற அனைத்து முக்கியமான தருணங்களிலும் தற்போதைய பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கவும் இலங்கைக்கு மிகவும் மதிப்புமிக்க உதவிகளை தொடர்ந்து வழங்கியதற்காக சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச இதன்போது நன்றி தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இரு நாட்டு மக்களுக்கும் இடையிலான பாரம்பரிய நட்பை ஆழமாக்குதல், பல்வேறு துறைகளில் பரிமாற்றங்கள், ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் போன்ற பல்வேறு பொதுநலன்கள் தொடர்பான மற்ற விஷயங்கள் குறித்து பரந்தளவில் கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெற்றதாக சீன தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது.
பார ஊர்தி, 8 முச்சக்கர வண்டிகள், கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியன விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த பார ஊர்தியின் பிரேக்கில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார் ஒன்று 8 முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்து நேர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் 4 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் மீரிகம கலேலியா பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு செல்ல எதிர்பார்த்துள்ள மக்களின் வசதிக்காக 4768 பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு மத்திய பஸ் நிலையத்திலிருந்து இந்த பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். 12ஆம் தேதி வரை கொழும்பிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு பயணிப்பவர்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை வெளி மாவட்டங்களிலிருந்து கொழும்பிற்கும் பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை 11, 12, 13 ஆகிய தினங்களில் மேலதிக பஸ் சேவைகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள் தற்போது செயற்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் கடலில் மூழ்கியதால் கடற்றொழிலில் ஈடுபட தடை விதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள கடற்றொழிலாளர்களுக்கு நட்டஈடு வழங்க மேலும் 1514 மில்லியன் ரூபாய் நிதி கிடைத்திருக்கிறது. கப்பலின் காப்புறுதி நிறுவனத்தினால் இந்த நிதி திரைசேரிக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருப்பதாக கடற்றொழில் அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. நான்காம் கட்டத்தின் கீழ் கம்பகா, கொழும்பு மற்றும் களுத்துறை மாவட்ட மீனவர்களுக்கு இந்த நிதி பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளது. 16,867 குடும்பங்கள் இந்த நட்ட ஈட்டை பெற்றுக்கொள்ள இருக்கின்றனர். நாட்டின் கடற்றொழில் மறைமுகமாக ஈடுபடும் குடும்பங்களுக்கும் இந்த நட்ட ஈடு வழங்கப்பட இருக்கிறது. நாட்டிலே கடற்றொழிலில் மறைமுகமாக ஈடுபடும் குடும்பங்களுக்கும் இந்த நட்ட ஈடு வழங்கப்பட இருக்கிறது. நான்காவது கட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையுடன் மொத்தமாக 3000 மில்லியன் ரூபாய் நிதி கடற்றொழிலாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக கடற்றொழில் அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. இதனூடாக 3,30,000 ரூபாய் முதல் 5 லட்சம் வரையிலான தொகை மீனவர் ஒருவருக்கு நட்டஈடாக வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவிற்கான கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் இம்மாதம் 10ஆம் தேதி அளவில் நிறைவடைய உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 37 லட்சம் வரையான விண்ணப்பங்கள் இதற்காக கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் தலைவர் பி. விஜயரத்ன தெரிவித்துள்ளார். மதிப்பீட்டு அதிகாரிகளால் விண்ணப்பதாரர்களிடம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய தகவல்கள் இதுவரை 32 லட்சம் வீடுகளுக்கு சென்று சேகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எஞ்சிய தரப்பினரிடமிருந்து ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் தகவல்களை சேகரிக்க முடியும் என தாம் நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
சந்தையில் போட்டித்தன்மையை ஏற்படுத்துவதன் ஊடாக பொருட்களின் விலைகளை குறைக்க முடியும் என வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். உலக சந்தையில் விலை குறைவடைதல், மொத்த விற்பனை விலைகள் குறைவடைதல், சில்லறை விற்பனை நிலையங்களில் விலை குறைவடையாமை ஆகிய காரணங்களுக்கிடையிலான முரண்பாடுகளை சந்தை போட்டித்தன்மையூடாக மாத்திரமே நிறுத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நுகர்வோர் அதிகார சபையின் மாவட்ட முகாமையாளர்கள் மற்றும் நிறுத்தல் அளவை திணைக்களத்தின் மாவட்ட முகாமையாளர்கள் ஆகியோரை இணைத்து விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. இதன்படி இந்த மாதம் முழுவதும் சந்தை நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் முரண்பாடுகள் காணப்படுமாயின் அவற்றில் தலையிட்டு சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டார். இதனூடாக நுகர்வோருக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்படும் சந்தர்ப்பங்களில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்ந்தும் நெருக்கடியாகவே காணப்படுகின்ற நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் திங்கட்கிழமை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவை சந்திக்க உள்ளனர். தவிர்க்க முடியாத காரணிகளால் கடந்த வாரம் பிரதமருடனான சந்திப்பு இடம்பெறவில்லை என்பதால் இவ்வாரம் நிச்சயம் குறித்த சந்திப்பு இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளை மறுதினம் பிரதமருடன் நிச்சயம் சந்திப்பு இடம்பெறும். கடந்த வாரம் தவிர்க்க முடியாத காரணிகளால் சந்திப்பு இடம்பெறவில்லை. இந்த சந்திப்பின் போது நிதி நெருக்கடியின் காரணமாக எம்மால் அடுத்த கட்டமாக எந்த ஒரு நடவடிக்கையையும் முன்னெடுக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றமை தொடர்பில் பிரதமருக்கு தெளிவுபடுத்தப்படும். அதற்கமைய எடுக்கப்படும் முடிவுகளுக்கு அமையவே வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள், தபால் மூல வாக்கெடுப்பு உள்ளிட்டவை தொடர்பில் தீர்மானிக்க முடியும். இது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இடம்பெறும். இதன்போது தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து தீர்மானம் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
பதுளை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் அடுத்து வரும் 24 மணித்தியாலங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்திருக்கின்ற புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய பதுளை மாவட்டத்தின் கல்துமுல்ல பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் ரத்தினபுரி மாவட்டத்தின் எலபாத ரத்தினபுரி மற்றும் நிவித்திகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இன்று மாலை 5:30 மணி வரை இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் மண் சரிவு அபாயம் ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிப்போர் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.